ஸ்டேஷனில் ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருந்து இன்னொரு பிளாட்ஃபார்ம் போகிறதுக்கு நாம் மேம்பாலத்தை பயன்படுத்த வேண்டியிருக்கும். இந்த மேம்பாலத்து மேலே ஏறுறதுக்கு ஒன்று நம்ம படிகள் இருக்கும், அல்லது லிஃப்ட் இருக்கும், அல்லது எஸ்கலேட்டர் இருக்கும். இந்த படிகளையோ லிஃப்டையோ பயன்படுத்தும் போது பெருசாக எந்த ஆபத்தும் இருக்காது. ஆனால் எஸ்கலேட்டரில் நாம் பயணிக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இந்த நகரும் படிக்கட்டுகள்னு சொல்லக்கூடிய எஸ்கலேட்டரில் கர்ப்பிணி பெண்களோ அல்லது வயதானவர்களோ சிறு குழந்தைகளோ இதுக்கு முன்னாடி பயணம் பண்ணினதில்லை அப்படின்னா தயவு செஞ்சு இதில் ஏறுறத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எனக்கு பர்சனலாகவே இதில் ஒரு அனுபவம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நேரடியாக பார்த்த ஒரு அனுபவமும் இருக்குதுங்க. ஒரு தரம் ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனில் அப்படித்தான் நான் எஸ்கலேட்டரில் கீழ்படியில் முதல்ல காலை வச்சேங்க. காலை வச்சு ஒரு 2 ஸ்டெப் தான் மேலே ஏறி இருப்பேன். எனக்கு முன்னாடி பயணித்த ஒரு வயசானவர் சடார்னு தடுமாறி விழுந்துட்டாருங்க. விழுந்த உடனே அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த மேலே ஒரு ரப்பர் கன்வேயர் ஒன்று, ஒரு பெல்ட் ஒன்று போயிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பெல்ட் மேலே கையை வச்சு எப்படியாவது எந்திரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறார். ஆனால் பெல்ட் வந்து அவர் கையை மேலே இழுக்கும், காலு தடுமாறி சிக்கி ஏன் மேலே வந்து விழுந்துட்டாருங்க. நானும் கீழே விழுந்து அந்த பெல்ட்டில் நானும் பதட்டத்தில் கையை வச்சு எல்லாம் கொலாப்ஸ் ஆகி காலில் அந்த என்னுடைய மூட்டில் நல்லா கீறி விட்டுருச்சுங்க. அந்த படியினுடைய நுனி இருக்கும் இல்லைங்களா, கம்பி கம்பியாக நீட்டிகிட்டு இருக்கும். அந்த மடங்குற இடத்துல பார்த்தீங்கன்னா கம்பி கம்பியாக நீட்டிகிட்டு இருக்கும். அது ஃபுல்லாக என்னோட மூட்டில், அதாவது பாதத்திலேருந்து மேலே இருக்கக்கூடிய அந்த மூட்டில் கீறி பிளட்டு பயங்கரமாக ஊற்றிக்கிட்டு இருக்கு. அந்த பெரியவர் என் மேலே விழுந்திருக்காரு. என்ன செய்யறதுன்னு தெரியல. கூட்டம் அது மேலே அடுத்தடுத்து அடுத்தடுத்து கூட்டம் பொது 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 பொதுன்னு மேலே விழுகுறாங்க, சாஞ்சி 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 இந்த பெரியவரால. ஆக கடைசியில் வந்து ஒருத்தர் வந்து எமர்ஜென்சி இந்த பட்டனை அழுத்திட்டாரு. அழுத்தினோடனே நின்றுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் வந்து நாங்கள் படாத பாடுபட்டுட்டோங்க. இதே மாதிரி ஒரு அனுபவம் நான் திருச்சி ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தேங்க. அதாவது எஸ்கலேட்டருடைய கடைசி படி, மேல் படிக்கு ஒரு 4 படி முன்னாடி ஒரு வயசான அம்மா, ஒரு 80 வயசு இருக்கும், போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கணவர் டீ வாங்கிட்டு கையில் ஒரு டீ கோப்பையோட கீழ்படியில், எஸ்கலேட்டரோட கீழ்படியில் எதையுமே பிடிக்காம காலை தூக்கி வைக்கிறாங்க. வச்சு ஒரு 2 ஸ்டெப்பு தான் ஏறி இருக்கும், தடுமாறி விழுந்துட்டாங்க. வழக்கம் போல் பதட்டத்தில் அந்த கன்வேயர் பெல்ட்டில் கையை வைக்கிறாங்க. சுருண்டு எல்லாம் சுருட்டிருச்சு அவரை. இந்த ஸ்டேஜில் அந்த அம்மா பதறி ஆப்போசிட் டைரக்ஷனில் கீழே இறங்கணும்னு சொல்லி காலை வைக்க அவங்களும் விழுந்து எஸ்கலேட்டர்ல ரெண்டு பேருக்கும் இடையில இருந்தவங்கெல்லாம் தட தடன்னு கீழே விழுந்து, நல்ல வேளையாக நான் வந்து அந்த படியில் ஏறுறதுக்கு நான் நின்றுட்டு இருந்தேன். இம்மீடியட்டாக என் பக்கத்தில் இருந்த ஒரு லேடி வந்து அந்த எமர்ஜென்சி பட்டனை அழுத்திட்டாங்க. ஜஸ்ட்டு ஒரு 10 செகண்ட் 15 செகண்டு தாங்க ஆயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் வந்து அந்த படியில் கொலாப்ஸ் ஆகி விழுந்து கிடக்குறாங்க. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, வயதான முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள், சிறு குழந்தைகள் எஸ்கலேட்டரை கவனமாக பயன்படுத்துங்க. படி மூவ் ஆகிட்டு இருக்கும் பொழுது ஒரு 4 ஸ்டெப் எம்டியாக விட்டு 5வது ஸ்டெப்போ 6வது ஸ்டெப்போ நீங்கள் பயணிச்சிங்க அப்படின்னா, உங்களுக்கு முன்னாடி போகிறவங்க ஒருவேளை தவறி விழுந்தா கூட உங்கள் மேலே விழுக மாட்டாங்க. உங்கள் மேலே விழுகாததுனால உங்களுக்கு பின்னாடி உள்ளவங்களும் சேஃப்டியாக வருவாங்க. அதனால ஒரு 4 ஸ்டெப் 5 ஸ்டெப் யாரும் இல்லாதப்ப நீங்கள் ஏறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மோர் இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த செய்தியை ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம்.